சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, கந்த சஷ்டி விரதம் இருக்கிறப்போ கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதிமுறைகள் என்ன, விரதம் இருக்கக்கூடிய முறைகள் என்ன, மந்திரங்களும் அதோட பலன்களும் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க சில சிறப்பு நெறிமுறைகளை கடைபிடிக்கிறது ரொம்பவே முக்கியம். பகல்ல தூங்கக்கூடாது, தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது, கடைகள்ல உணவு அருந்தக்கூடாது, தரையில சுத்தமான இல்லைன்னா புது துணியை விரிச்சு உறங்கணும். ஆறு நாளும் தலைக்கு தான் குளிக்கணும். சிவப்பு, பச்சை, மஞ்சள் நிற ஆடைகள் நீங்க விரும்புனா அணியலாம். வெளியில போயிட்டு வந்தா தலைக்கு குளிக்கணும். ஆறு நாட்களும் தாம்பத்திய உறவு தவிர்க்கப்படணும். குழந்தை வரத்துக்காக விரதம் இருக்கிறவங்க தம்பதிகள் சேர்ந்து விரதம் இருக்கிறது கூடுதலான பலனை நமக்கு கொடுக்கும். மாதவிலக்கு காலத்துல பூஜை அறைக்கு செல்லாம வீட்லயே விரதம் இருக்கலாம். வேற யாரையாவது பூஜை செய்ய சொல்லி பூஜை அறைக்கு வெளியில இருந்து நீங்க முருகப்பெருமானை வணங்கலாம். முருகனோட படத்தை வச்சு தீபம் ஏற்றினாலே போதும். சூர சம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தலைக்கு குளிச்சுட்டு ஒரு டம்ளர் பால் அருந்தணும். ஏழாவது நாள் திருக்கல்யாணம் வரைக்கும் விரதத்தை தொடர்ந்தாதான் கந்த சஷ்டி முழுசா நிறைவு பெறும். கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முறைகள் பத்தி பார்ப்போம். முதல்ல தண்ணீர் விரதம். தண்ணீர் விரதத்துல நாள் முழுக்க தண்ணீரை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது ஒரு முறை. அடுத்ததா பால் விரதம். நிறைய பேர் இருக்கக்கூடிய விரதமா இந்த பால் விரதம் தான் இருக்கும். இதுல காலையும் மாலையும் பாலும் பழமும் சாப்பிட்டு இருப்பாங்க. மதியம் ஒரு வேளை மட்டும் பச்சரிசி உணவை சாப்பிடுவாங்க. திரவ விரதம் அடுத்ததா. இந்த திரவ விரதத்துல பால் மட்டும் இல்லாம தண்ணீர், பழச்சாறுகள் இந்த மாதிரி திரவ உணவுகளை எடுத்துட்டு ஆறு நாட்களும் விரதம் இருப்பாங்க. பால் பழ விரதம். மேற்கண்ட விரதங்கள் கொஞ்சம் கடினமா இருக்கிறவங்க பாலோட பழங்களும் சேர்த்து எடுத்துக்குவாங்க. மிளகு விரதம். விரதத்தை ரொம்ப ரொம்ப கடுமையா கடைபிடிக்கிறவங்க இந்த மிளகு விரதத்தை தான் கடைபிடிப்பாங்க. இதுல முதல் நாள் ஒரே ஒரு மிளகு, அடுத்த நாள் ரெண்டு மிளகு அப்படின்ற விதத்துல ஆறாவது நாள் ஆறு மிளகு வரைக்கும் சாப்பிட்டு தண்ணீரை மட்டும் குடிச்சு விரதம் இருப்பாங்க. இளநீர் விரதம். இந்த விரதத்துல தண்ணீர் மற்றும் இளநீரை மட்டும் ஆறு நாட்கள் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. ஆறாவது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏழாவது நாள் குளிச்சு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வழக்கம் போல சாப்பிடலாம். கந்த சஷ்டி விரதத்தப்போ உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்களை பத்தி பார்ப்போம். கந்த சஷ்டி விரதம் அப்படின்றது முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்கும் கேட்ட வரங்கள் கிடைக்கிறதுக்கும் ரொம்ப உகந்த விரதம். இந்த விரத காலத்துல முருகப்பெருமான மனசார நினைச்சு மந்திரங்களை உச்சரிக்கிறது பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். முதலாவதா ஓம் சரவண பவ. இதோட பொருள் என்னன்னா, சரவண பவ அப்படின்றது முருகப்பெருமானோட ஆறு எழுத்து மந்திரம். சர அப்படின்னா நாணல், வ அப்படின்னா வன்மை, ஈகை, ந அப்படின்னா ரட்சிப்பு, பனா பலம், வேணா விளக்கம், பேரொளி, ஞானம். இந்த ஆறு எழுத்துக்களும் ஆறு முக்கிய தத்துவங்களை குறிக்குது. இந்த பெயரை உச்சரிக்கிறப்போ முருகப்பெருமானோட பாதுகாப்பு, ஞானம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும். இதோட பலன் என்னன்னா, எல்லா விதமான பாதுகாப்பையும் முருகனோட அருளையும் இந்த மந்திரம் நமக்கு கொடுக்கும். ரெண்டாவது ஓம் சண்முகாய நமக. இதோட பொருள் சண்முகன் அப்படின்னா ஆறு முகங்களை கொண்டவன் அப்படின்னு பொருள். நமகன வணக்கம். ஆறுமுக பெருமானே உமக்கு என்னோட வணக்கம்.
பலன் என்னன்னா ஆன்மீக வளர்ச்சி, ஞானம் மற்றும் மன அமைதி பெறுதல். மூன்றாவதா ஓம் வேலவா வேலவா. இதோட பொருள் வேலை ஆயுதமா கொண்டவனே, வேலை ஏந்தியவனே, உன்னை அழைக்கின்றேன். இந்த பலன் என்னன்னா எடுத்த காரியங்கள்ல வெற்றி, துணிவு மற்றும் தைரியம் கிடைக்கும். வேல் அப்படின்றது ஞான சக்தியோட வடிவம். நான்காவதா ஓம் குமாராய நமக. பொருள் குமரன் அப்படின்னா இளமையானவன் அப்படின்னும், மாறாத அழகோட இருக்கிறவன் அப்படின்னும் பொருள். குமர பெருமானே உமக்கு என் வணக்கம். இந்த மந்திரத்தை சொன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் ஆரோக்கியம், உற்சாகம், இளமை மற்றும் மகிழ்ச்சி நிலைக்கும். ஐந்தாவதா ஓம் கந்தாய நமக. பொருள் என்னன்னா கந்தன் அப்படின்னாலே தோள்கள்ல இருப்பவன், கஷ்டங்களை அழிப்பவன் அப்படின்னு பொருள். கந்தனே உமக்கு என் வணக்கம். இந்த மந்திரத்தை சொன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் வலிமை, ஆற்றல் மற்றும் வாழ்க்கையில ஒரு பிடிப்பு அப்படின்றது கிடைக்கும். ஆறாவதா ஓம் சுப்பிரமணியாய நமக. பொருள் சுப்பிரமணியன் அப்படின்னாலே ஒளி பொருந்திய ஞானம் கொண்டவன். ஒளி மிகுந்த ஞான கடலே உனக்கு என்னோட வணக்கம். பலன் என்னன்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி தெளிவான வழி நமக்கு கிடைக்கும். ஏழாவதா ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக. பொருள் ஆறு எழுத்து மந்திரத்தோட ஸ்ரீ முருகனே நமக, அதாவது திருவுடைய முருகப்பெருமானே உமக்கு என் வணக்கம் அப்படின்னு சேர்த்து சொல்றது. பலன் அளவில்லாத பாதுகாப்பையும் அருளையும் செல்வ வளத்தையும் அளிக்கும். எத்தனை முறை உச்சரிக்கலாம் அப்படின்ற சந்தேகம் வரும். இந்த மந்திரங்கள்ல ஏதாவது ஒன்றை இல்லைன்னா எல்லாத்தையுமே சஷ்டி விரத நாட்கள்ல நூற்றி எட்டு முறை இல்லைன்னா குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்று தடவையாவது மனசை ஒருமுகப்படுத்தி உச்சரிக்கிறது ரொம்பவே சிறந்தது. முடியாதவங்க நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் முருகப்பெருமானை நினைச்சு மனசுக்குள்ளே உச்சரிக்கலாம். விரத காலத்துல முடிஞ்ச வரைக்கும் மனசை முருகப்பெருமானோட சிந்தனையிலேயே வச்சிருங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி துதிகளையும் பாராயணம் செய்யறது ரொம்பவே பலன் நமக்கு கொடுக்கும். உள்ள முருகி சொல்லக்கூடிய ஒரு முருகா அப்படின்ற வார்த்தை கூட பல மந்திரங்களோட சக்திக்கு நிகரானது. முருகப்பெருமானை பற்றியும் முருகப்பெருமானோட அடியவர்கள் பற்றியும் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இந்த மாதிரி நிறைய முருகப்பெருமானை பற்றின தேடல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. எந்த ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.